அன்பினியவர்களே, கடந்த கால நினைவுகள், நிகழ்கால கனவுகள், இது இல்லாமல் உலகத்தில் எந்த ஒரு மனிதனும் இருக்க மாட்டான். சிறியவன் முதல் பெரியவன் வரை, இளையவன் முதல் முதியவன் வரை, ஆண் பெண் யாருமே இதுக்கு விதிவிலக்கு கிடையாது. எங்கேயாவது தனியாக ஒரு வீதியில் போயிட்டு இருப்பீங்க, திடீர்னு எங்கேயாவது ஒரு பாட்டு கேட்கும், பழைய பாட்டு கேட்கும். உடனடியாக உங்களுக்கு அந்த கடந்த கால நினைவு வரும். இந்த பாட்டு வர்ற நேரத்தில் உங்களுடைய அந்த பருவ நினைவுக்கு வரும். அந்த நேரத்தில் நீங்கள் எங்கெல்லாம் போனீங்களோ அதெல்லாம் நினைவுக்கு வரும். இப்படியெல்லாம் வருது இல்லை, இதுதான் கடந்த கால நினைவுகள் அப்படிங்கிறது. அதே மாதிரி ஒரு கல்லூரியை தாண்டி போனோம், ஒரு பள்ளிக்கூடத்தை தாண்டி போனோம்னா அந்த நினைவுகள் நம்மளுக்கு வரும். நம்மளும் இந்த பள்ளிக்கூடத்தில் வரும்போது அப்படி இருந்தோமே, இப்படி இருந்தோமே, எல்லாமே மகிழ்ச்சியாக தான் இருக்கும். இப்போ சினிமா பார்க்குறதே நம்ம நிறுத்தியிருப்போம். ஆனாலும் ஏதாவது ஒரு தேட்டரை நம்ம பார்த்தோன்னு வைங்களேன், அந்த தேட்டருக்கு நம்ம ஏற்கனவே 10 வருஷத்துக்கு முன்னாடி 20 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் போயிருப்போம். அப்போ அந்த நினைவுகள் நம்மளுக்கு என்ன செய்யும்னா அப்படியே வந்து ஒரு மகிழ்ச்சி, அப்படியே நம்மளை அறியாத ஒரு மகிழ்ச்சி இருக்குது பார்த்தீங்களா, இனம் புரியாத ஒன்றும்பாங்கல்ல, அந்த மாதிரியான மகிழ்ச்சியெல்லாம் ஏற்படும். பெருசாக வேணாம், சில நறுமணங்கள் இருக்குல்ல. உதாரணமாக நீங்கள் 20 வயசில் வந்து அந்த நறுமணத்தை சுவாச்சிருப்பீங்க, 10 வயசில் கூட சுவாச்சிருப்பீங்க. உங்களுடைய 50வது வயசில் அந்த நறுமணம் மறுபடியும் எங்கேயோ ஒரு தெருவுலையோ ஒரு கடையிலையோ திடீர்னு அது ஏற்படும். திடீர்னு அது ஏற்படக்கூடிய நேரத்தில் அந்த கடந்த கால நினைவுகள் இருக்குது பார்த்தீங்களா. இப்படி நினைவுகள் வந்து பல விதங்களில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏற்படவே செய்யும். ஆனால் அந்த கடந்த கால நினைவுகள் எல்லாமே மனிதனுக்கு வந்து மகிழ்ச்சியை தான் தரும், கஷ்டத்தை தரவே செய்யாது. ஏன்னா கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் அந்த நம்ம மகிழ்ச்சி அடைஞ்சோம் பார்த்தீங்களா, அந்த மகிழ்ச்சியை வந்து நம்ம இப்போ வந்து திருப்பி மீட்டி எடுக்க முடியாது. உதாரணமாக இப்போ எனக்கு 40 வயசு, எனக்கு 30 வயசு, நான் வந்து ஒரு 10 வயசில் என்ன நினச்சி பார்த்தேன்னு வைங்களேன், அது எனக்கு நினச்சி தான் பார்க்க முடியும். அதை நான் மறுபடியும் மீட்டெடுக்க முடியுமா? மீட்டெடுக்க முடியாது. அப்போ எதையெல்லாம் மீட்டெடுக்க முடியாதோ அதெல்லாம் கடந்த கால நினைவுகளாக வரும். நிகழ்காலத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ எல்லா காலத்திலையும் நம்ம கஷ்டத்தையும் அனுபவிப்போம், சந்தோஷத்தையும் அனுபவிப்போம். டெய்லி அப்படி ஏதாவது ஒன்று வரத்தானே செய்யும். ஒன்று கவலை வரும், திடீர்னு சந்தோஷம் வரும். ஆனால் நிகழ்காலத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த சந்தோஷத்தை நம்ம நினச்சே பார்க்க மாட்டோம். எப்பவுமே சந்தோஷத்தை ஒரு பாக்கியமாகவே என்ன செய்ய மாட்டோம், கருத மாட்டோம். கஷ்டத்தை மட்டும் பெருசாக பேசிக்கிட்டே இருப்போம். இப்போ நேற்று வந்து எனக்கு 5000 ரூபா வருமானம் வந்துச்சுன்னு வைங்களேன், இன்றைக்கி வந்து எனக்கு 2000 ரூபா அடிபட்டு போச்சுன்னு வைங்களேன், எனக்கு நேற்று வந்த வருமானம் 5000 அது எனக்கு பெருசாகவே தெரியாது. இந்த 2000 போயிருச்சே 2000 போயிருச்சே அப்படிங்கிற மாதிரி இது வந்து ஒரு மனிதனுடைய தன்மை, இது மனிதனுடைய இயல்பு. இதுக்கு வந்து விதிவிலக்காக யாரையுமே நம்ம சொல்ல முடியாது. இந்த அறிஞருக்கு அப்படி ஏற்படவே செய்யாது, இந்த பெண்களுக்கு அப்படி ஏற்படவே செய்யாது, இந்த ஆண்களுக்கு அப்படி ஏற்படவே செய்யாது, அப்படியெல்லாம் சொல்ல முடியுமா? அப்படியெல்லாம் வந்து நிச்சயமாக சொல்லவே முடியாது. ஏன்னா இதுதான் வந்து மனிதனுடைய இயல்பு. அதான் எப்பவுமே இருக்கிற நேரத்தில் எது நம்ம கைவசம் இருக்குதோ அதை வந்து பெருசாகவே கருத மாட்டோம்.
இப்போ பெற்றோர்கள் இருக்கிற வரைக்கும் பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்யவே மாட்டான். பெற்றோர்கள் இறந்து போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்னைக்காவது ஒன்று யோசிச்சு பார்ப்பாங்க. திடீர்னு அவனுக்கு அந்த சிந்தனை வரும். திடீர்னு தாயினுடைய முகம் அப்படி நினைவில் வரும், தந்தையினுடைய முகம் நினைவில் வரும். அப்போ நம்ம யோசிப்போம், அன்னைக்கு நம்மளுடைய அம்மா அதை சொன்னாங்க, அதை நம்ம கேட்கல, அவங்களுக்கு நம்ம அந்த பணிவிடையை செய்யாமல் விட்டுட்டோமே, நம்மளுடைய பெற்றோருக்கு தகப்பனாருக்கு அதை செய்யணும், ஆனால் அதை நம்ம செய்யாமல் விட்டுட்டோமே. எப்போ அந்த பெற்றோர் இவன் கூட தான் இருந்தாங்க, இவன் கூட இருக்கும் போதெல்லாம் அதை பற்றி அவன் கண்டுக்கவே இல்லை. செத்து போனதுக்கப்புறம் உட்காந்து புலம்புவான். பார்க்குறீங்களா இல்லையா? அதே மாதிரி சில பேர் என்ன செய்வாங்கன்னா விவாகரத்து பண்ணிடுவாங்க. கணவன் மனைவினா அது சண்டையெல்லாம் வரத்தானே செய்யும். சண்டையே போடாத ஒரு கணவன், சண்டையே போடாத ஒரு மனைவி அப்படின்னு உலகத்தில் நம்ம பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அப்போ திடீர்னு ஒரு அவசரத்தில் என்ன செஞ்சிருவாங்க, விவாகரத்து வாங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும், சில காலங்கள் கழியும் போது இவனுக்கு வந்து அந்த மனைவி பெரியவளாக தெரிவா, அந்த கணவன் இவளுக்கு பெரிய ஆளாக தெரியும். ஏன்னா இவங்க அடுத்து ஒரு திருமணத்தை தேர்வு பண்ணிட்டு போயிருப்பாங்கல்ல, அதில் ஏதாவது அவங்க சிரமங்கள் அனுபவிக்கும் போது, சரி நம்மளுடைய கணவனை விட்டு நம்ம பிரிஞ்சிட்டோமே, நம்மளுடைய மனைவி விட்டு நம்ம பிரிஞ்சிட்டோமே, எப்போ சிந்திக்கிறான்? அதாவது நிகழ்காலத்தில் எதெல்லாம் சந்தோஷமா இருக்குதோ அதையெல்லாம் வந்து பெருசாக கருத மாட்டேங்கிறான். நிகழ்காலத்தில் கஷ்டத்தை மட்டும்தான் என்ன செய்யறான், பெருசாக கருதுறான். இதெல்லாம் வந்து இந்த உளவியல் எல்லாம் நம்ம என்ன செய்யணும்னா சரி பண்ணணும், ரெடி பண்ணணும். நபிகள் நாயகம் உங்களுக்கு தெரியுமா இல்லையா? இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய மெயினான ஒரு போதகர், நிறைய செய்திகளை மக்களுக்கு சொல்றாங்க. அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, லா எஃபுருக்கு முஃமின் முஃமினத்தன் இன் கரிஹா மின்ஹா ஹுல்கன் ரலிய மின்ஹா ஆக. இறை நம்பிக்கை கொண்ட ஒரு மனைவியை இறை நம்பிக்கை கொண்ட ஒரு கணவன் வெறுத்து விட வேண்டாம். நபிகள் நாயகம் அவர்கள் சொல்றாங்க, எந்த ஒரு கணவனும் மனைவியை வெறுத்துறாதீங்க. அதை கணவனுக்கு மட்டும் இல்லை, இதே மாதிரிதான் மனைவி, எந்த ஒரு மனைவியும் கணவனை வெறுத்துறாதீங்க. ஏன்னா இன் கரிஹ மின்ஹா ஹுல்கன் ரலிய மின்ஹா ஆகர். நீ கணவன்கிட்ட வந்து ஏதாவது உங்களுக்கு பிடிக்கலன்னு சொன்னா அதே கணவன்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச நிறையா காரியம் இருக்கும். மனைவிட்ட ஏதாவது ஒரு காரியம் உங்களுக்கு பிடிக்கலன்னு சொன்னா அதே மனைவிட்ட உங்களுக்கு பிடிச்ச காரியம் நிறையா இருக்கும். எந்த ஒரு கணவனும் மனைவியினுடைய விஷயத்துல 90% அதிருப்தியாக இருப்பான், அப்படியெல்லாம் இருக்க மாட்டான். அதே மாதிரி எந்த ஒரு கணவனும் மனைவி விஷயத்திலேயோ அல்லது மனைவி கணவன் விஷயத்திலேயோ அதிருப்தியோடையேவா இருப்பாங்க. எப்பவும் ஒரு 4 சண்டை வரும், அதுக்கப்புறம் 40 தடவை நம்ம சந்தோஷமா இருந்திருப்போம், வெளியெல்லாம் போயிருப்போம். இப்படியெல்லாம் உங்களுக்கு சண்டை வருதா, பிரச்சனை வருதா, விவகாரம் வருதா, நீங்க என்ன பண்ணுங்க, நல்லதை மட்டும் நீங்க நினைச்சு பாருங்க. ஏன்னா அவங்க உங்க கூட இருக்கிறாங்க. கூட இருக்கும் போதே நீங்க நல்லதை நினைச்சு பார்த்தீங்கன்னு வைங்களேன், நம்ம என்னது இதுக்கெல்லாம் போட்டு விவாகரத்து பண்ணோம் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த வாழ்க்கையை என்ன செஞ்சிருவோம், அந்த மன விரக்தியெல்லாம் உதறி தள்ளிட்டு, அந்த உளவியல் நோயெல்லாம் உதறி தள்ளிட்டு நம்ம அடுத்த பயணத்துல போயிடுவோம். அப்ப இதை தான் நபிகள் நாயகம் அவர்கள் என்ன செய்யறாங்க, சொல்லி காட்டுறாங்க பார்த்தீங்களா? அதனால கடந்த கால நினைவுகளை பொறுத்த வரைக்கும் அது கூட இறைவன் செய்த ஒரு பாக்கியம்தான். ஏன்னா நம்ம வாழ்க்கையில பல விதமான கஷ்டங்கள் சிரமங்கள் எல்லாம் அனுபவிக்க தானே செய்யறோம். சில நேரங்களில் வந்து நம்மளுக்கு ஆறுதல் சொல்ற கூட ஆளுகை இல்லாமல் இருப்பாங்க, துக்கத்தோட கவலையோட இருப்போம். அந்த மாதிரி நேரத்தில் நம்மளுக்கு அந்த பழைய கால நினைவுகள்லாம் வந்துச்சுன்னு வைங்களேன், அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய துக்கம் வந்து அப்படியே மறைஞ்சு போய் அந்த கடந்த கால மகிழ்ச்சி அப்படின்னு நம்மளுடைய உள்ளத்தை என்ன செய்யும், ஒரு மகிழ்வை ஏற்படுத்தும். நம்மளுடைய அந்த ரத்த ஓட்டத்தை எல்லாம் என்ன செய்யும், அது கொஞ்சம் தூண்டி விடும், புத்துணர்ச்சி கொடுக்கும். இதெல்லாம் இறைவனே நம்மளுக்கு செஞ்சிருக்கக்கூடிய, மனித சமுதாயத்துக்கு செஞ்சிருக்கக்கூடிய ஒரு பாக்கியம்தான். அது அந்த பாக்கியத்தோட அப்படியே அப்படி விட்டுறணுமே தவிர சும்மா அந்த பழைய காலத்தையே நினைச்சிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போ வந்து இன்னைக்கு மாதிரி நாளைக்கு இருக்குமா? இதே நாளை நாளைக்கு மீட்டெடுக்க முடியுமா? முடியாது இல்லை. முடிஞ்சு போனது எப்பவுமே முடிஞ்சு போனது தான். முடிஞ்சு போனது நினைவுக்கு வந்துச்சா, ஒரு மகிழ்ச்சி அடைஞ்சீங்களா, அதை விட்டுறணும், அவ்வளோதானே தவிர அதை பிடிச்சிக்கிட்டே நம்ம என்ன செய்யக்கூடாது, வாழக்கூடிய காலத்தை வந்து நம்ம நாசமாக்கிடக்கூடாது. இது எல்லா விஷயத்துக்கும் இந்த ஒரு சிந்தனை நீங்கள் என்ன செய்யுங்க, ஏற்படுத்திக்கிங்க. இதுதான் வந்து ஒரு உளவியலை வந்து நம்ம என்ன செய்யறது, ஸ்டடி பண்ணுவதற்கு வந்து இது ரொம்ப ரொம்ப அழகாக உதவும். அதே மாதிரி நிகழ்கால கனவுகள்பாங்க. அது வந்து இப்போ எல்லாருமே சொல்றதுனால நம்மளும் அப்படி சொல்லிட்டு இருக்கோம். நிகழ்காலத்தில், அதாவது இன்னைக்கு நான் கனவு பார்க்கக்கூடாது. கனவுனா என்னது? அதாவது கனவுன்னா என்னன்னா, கனவுனாவே பொய் தான். கனவு கனவு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா? கனவுனா நடக்காத கதை. இது என்னடா பகல் கனவு காண்றியா அப்படி கேட்பாங்களா இல்லையா? காரணம் என்ன, கனவுல பார்க்கறது எல்லாமே நடக்குங்கிறதெல்லாம் கிடையாது. ஏதோ ஒன்று ரெண்டு அரிதாக அப்படி நடக்கும். மற்றபடி அது உத்தரவாதம் இருக்கா? கனவு காணுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ நான் வந்து என்னை வந்து அமெரிக்காவுடைய அதிபராக நான் கனவு காண்றேன், அது நடக்குமா? சாத்தியமா? நடக்காது இல்லை. நிகழ்காலத்தை பொறுத்த வரைக்கும் எது நிஜமோ அதை மட்டும் நீங்கள் யோசிங்க, எது யதார்த்தமோ அதை மட்டும் நீங்கள் யோசிங்க. எல்லாத்துலேயும் ஸ்ட்ரெயிட் பார்வையாக இருக்கணும். இது செய்யலாம், இது செய்யக்கூடாது, இது இப்படித்தான், அது அப்படித்தான் அப்படின்னு யதார்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வைங்களேன், நிகழ்கால கனவுகள் அப்படிங்கிற பேரில் கற்பனைகளை வளர்த்தி கொள்ளாம யதார்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்ம மனிதன் என்ற அடிப்படையில் நம்மளுக்கு சோதனைகள், வேதனைகள், கஷ்டங்கள், கவலைகள் எல்லாம் வரத்தான் செய்யும். ஆனால் நம்ம கடந்து போயிடும். விளங்குதுங்களா? இது ஒரு பொதுவான அறிவுரை தான். கேட்டவர்கள் கேட்காத மக்களுக்கும் நீங்கள் விரும்பினால் பகிருங்கள். நன்றி.